PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI.
அம்மா வணக்கம்மா. என்னோட பெயர் கிருஷ்ணா. நான் சென்னையிலேருந்து வரேங்கம்மா. இது என்னோட ரெண்டாவது சந்திப்புங்கம்மா. திரும்பவும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சிம்மா. இதற்கு முன்னாடி சந்திக்கும் போது சில கேள்விகளோடு வந்திருந்தேன். அதற்கு சரியான பதில் சொல்லியிருந்தீங்க. இப்போவும் சில கேள்விகள் இருக்குங்கம்மா. முதல் கேள்வி, இறை வாழ்க்கைன்னு சொல்லியிருப்பீங்கம்மா. இறை வாழ்க்கைனா என்னங்கம்மா? அது எப்படி கற்றுக்கொள்கிறது? அதற்கு ஏதேனும் முறைகள் இருக்கின்றனவா அல்லது வகுப்புகள் இருக்கின்றனவாம்மா? அம்மா ரெண்டாவது கேள்வி, இறை வாழ்க்கையில் இருக்கீங்கம்மா. இறை வாழ்க்கையில் இருக்கும்போது சில நேரங்களில் உடல் உபாதைகள் ஏற்படுவது இயல்புங்கம்மா. அப்படி ஏற்படும் போது புற வாழ்க்கையில் உள்ள மருத்துவ முறை பயன்படுத்தி சரி செய்வீங்களா, அல்லது இறை வாழ்க்கைக்கு என சில மருத்துவ முறைகள் உள்ளனவாம்மா?
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். அதாவது தம்பி வணக்கம். நீங்க வந்து இரண்டு விதமான கேள்விகள் கேட்டிருந்தீங்க. மீண்டும் தொடர்பு கொண்டு பேசினதுக்கு மகிழ்ச்சி தான். அதாவது இறை வாழ்க்கை என்பது என்ன, ஆஹ் அது எப்படி வந்து யாரிடம் கற்றுக்கொள்வது என்ற கேள்வி கேட்டிருந்தீங்க. அதாவது இறை வாழ்க்கை என்பது ஆஹ் அது தானாக வருவது, அது திட்டமிட்டோ இல்லை ஒரு இடத்தில் போய் கற்றுக்கொள்வதோலாம் இல்லை. அது உணரப்பட வேண்டிய ஒரு அபூர்வமான அதிசயமான ஒரு நிகழ்வு. அது யாருக்கு எப்போ எப்படி நிகழுங்கிறதெல்லாம் நம்ம கையில எதுவுமே இல்லை. ஆனால் அதற்கு முன்னாடி நம்ம ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதாவது என்னன்னா, ஒரு உடலான வீட்டை மிக மிக தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். அப்போதான் அதை உணர முடியும். நம்ம குப்பை கூலமாக நம்மளுடைய உடலான வீட்டை வைத்திருந்தோம் என்றால் ஆஹ் அது வந்து நம்ம வந்து இறை உணர்வை உணர முடியாது, நமக்கு தெரியாது. ஆகவே உடலான வீடு வந்து தூய்மையாக இருக்க வேண்டுமெனில் உணவு ஒழுக்கம், உடல் ஒழுக்கம் இவையெல்லாம் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொண்டு அது செயல்முறையில் வந்தால் இறை இறை அனுபவம் தாமாக தன் உடலை நிகழ்வதை உணர முடியும், அதன்படி செயல்பட முடியும். ஆகவே உடலை குப்பையாக வைத்து கொண்டு அதற்கு உண்டான அவசியமான செயல்களை தவற விட்டு விட்டோம் என்றால் இறை உணர்வை உணர முடியாது. ஆனால் இறை இறை வாழ்க்கை என்பது இயல்பாக வருவது, தாமாக வருவது. எங்கேயும் போய் அதையெல்லாம் கற்றுக்கொள்ள முடியாது. உடலை எப்படி கையாள வேண்டும் என்பதை வேண்டுமானால் கற்றுக்கொள்ள முடியும். நோய் இல்லாமல் இருக்கிறதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கு. அதுதான் உணவு ஒழுக்கம், உடல் ஒழுக்கம் இருந்தால் தாமாகவே எல்லாமே என்ன பண்ணணும்னு நமக்கே தெரிய ஆரம்பிக்கும். அடுத்தது என்னை பத்தி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து நோய்கள் வந்தால், இறை வாழ்க்கை வந்தால் என்ன புற வாழ்க்கை மருத்துவமனை நாடி இல்லை. புற வாழ்க்கை மருத்துவமனையில் நாடி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடங்கள் இருக்கும், பதினான்கு பதினைந்து வருடங்கள் இருக்கும். அது நாடுவதில்லை. முடிந்தவரை எனது மருத்துவத்தை நானே வந்து பார்த்து கொள்கின்றேன். அதற்கான கல்வியறிவையும் கற்று வைத்துள்ளேன். பெரியோர்களிடமும் சித்தர்களிடமும் எனக்கு கிடைத்த ஒரு அபூர்வமான வாய்ப்புகள் எல்லாம் நான் கற்றுக்கொண்டு அதன்படி நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். சிறிய சிறிய வியாதிகள் எல்லாம் எப்படி வந்து கையாள வேண்டும் என்பதற்கான மருத்துவ முறைகள் எனக்கு தெரிந்தமையால் அதை கொண்டு இறை அருளால் அது குணமாகி கொண்டு வருகின்றது. அது வந்து பரம்பொருள் ஜோதியானவர் என்னை ஆட்சி செய்ய வைக்கின்றார் என்பதுதான் உண்மை. எனக்கும் அதுக்கும் சம்பந்தமில்லை. நோய்கள் வருவது இயல்புதான், வந்து கொண்டுதான் இருக்கின்றன ஒவ்வொரு நாளும். அதை வந்து சரி செய்வது அந்த ஜோதியானவர். எந்த மருந்தை எந்த நேரத்தில் எப்படி ஆஹ் எடுக்க வேண்டும், எனக்கு உணவே மருந்தாக மாறி உள்ளது என்பதுதான் உண்மை. நான் சாப்பிடும் கஷாயங்களாகட்டும் மூலிகை ரசங்களாகட்டும் எனக்கு கிடைக்கும் எந்த ஒரு பொருளானாலும் அது மருந்தாக தான் கிடைக்கின்றது. அப்படிதான் எனக்கு வாழ்த்துக்களாக தரப்பட்டுள்ளன என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.